இந்த பாலியல் பாவத்தை வந்து என்னன்னா அது பாவம்னு சொல்லி கன்சிடர் பண்ணணும். அநேக போதகர்கள் சொல்ற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? இது இமோஷன், இது கர்த்தர் கொடுக்கிற நேச்சர். இது எங்க தொடங்குதுன்னா சுய இன்பத்துல தொடங்குது. சுய இன்பம் பொழுது பெண்ணோட விபச்சாரம் செய்யறது மாத்திரம் இல்ல, அது தவறான விதத்துல பார்த்தாலே வந்து பாவம்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இப்ப என்னுடைய கண் எப்படி பரிசுத்தமா இருக்குதா அசுத்தமா இருக்குதான்னு சொல்லி எனக்கும் ஆண்டவருக்கு தான் தெரியும். அப்போ மனிதர்களாய் பிறந்த எல்லாருக்கும் இமோஷன்ஸ் இருக்குது. அந்த இமோஷன்ஸ் கொடுத்த தேவனுக்கு நான் நன்றி சொல்றேன். ஆனா அந்த இமோஷன்ஸை சிறு பிராயம் முதல் கரெக்டான விஷயத்துல கையாளணும். இப்ப விழுந்து போன அநேக போதகர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அப்பா குடிக்கிறவரா இருப்பாரு, அம்மா வந்து சரியில்லாதவங்களா இருப்பாங்க, வீட்டுல ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த பேரன்ஷியல் ஒரு கைடன்ஸ் இருக்காது. அப்போ ஆவிக்குரியவர்கள் வந்து பார்க்கும் பொழுது இது பாவம் இது பாவம்னு சொல்லி இந்த செக்ஷுவல் எஜுகேஷன் வந்து என்னன்னா தன்னோட சபைகளிலும் சரி, தன்னுடைய விசுவாசிகளோட வாழ்க்கையிலும் சரி, அடுத்த லெவல் ஆஃப் ஊழியக்காரர்களோட வாழ்க்கையிலும் சரி, ஆன விதத்துல எப்படி கையாளணும்னு சொல்லி டீச் பண்ணதை வந்து என்னன்னா நிறைய ஊழியக்காரங்க வந்து மறந்துடுறாங்க. இப்போ எனக்கு அப்படி